ஆன்மீகம் தளம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எந்த முறையில் நாம் வேல் வழிபாட்டை செய்தால் நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் 21 நாட்களில் நிறைவேறும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். முருகப்பெருமானை அன்பு கலந்த பக்தியோடு யார் ஒருவர் உண்மையான வேண்டுதலை மனமுருகி வைக்கிறாங்களோ அவங்கள முருகப்பெருமான் என்றைக்கும் கைவிட்டதில்லை. உங்களோட தீராத கஷ்டத்தை தீர்த்து வைப்பதற்கு அந்த முருகப்பெருமானை எந்த ரூபத்தில் வேணும்னாலும் வந்து உதவி செய்வார். உங்களோட வீட்டில் வேல் வழிபாட்டை இந்த முறைப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வரும் பிரச்சனைகள் தீர, நீண்ட நாளாக இருந்து வரும் நோய் நொடிகள் தீர, குழந்தை பாக்கியம் கிடைக்க, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்க, வீட்டில் செல்வ கடாட்சம் நிலைத்திருக்க, நல்ல வேலை கிடைக்க, சொந்த வீடு கட்ட, இப்படி எந்த வேண்டுதலை வைத்தும் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். இதற்கு முதல்ல ஒரு சிறிய அளவிலான வேல் வாங்க வேண்டியது ரொம்பவே அவசியம். இந்த வேல் நம் கைகளால் நாம் வாங்குறதோட நம்முடைய குரு அல்லது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் யாராக இருந்தாங்கன்னா அவர்கள் கைகளிலிருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது கோவிலில் இருக்கக்கூடிய குருக்கள் யாருக்கிட்டையாவது பணத்தை கொடுத்து அவங்க மூலியமாக நீங்கள் இந்த வேல் வாங்கிக்கலாம். நம் கையில் இருக்கக்கூடிய பணத்தை கொடுத்து கடைக்கு சென்று நம் கையாலேயே வேல் வாங்குறதோட இப்படி அடுத்தவர்களின் ஆசீர்வாதத்தோடு அந்த வேல் நம்முடைய கைக்கு வர்றது மேலும் நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த வேல் பித்தளை, வெள்ளி, தங்கம், செம்புன்னு எப்படி வேண்டும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வேலை நம்மளுடைய வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து எப்படி பூஜை செய்வதுன்னு பார்த்தீங்கன்னா, செம்பினால் செய்யப்பட்ட ஒரு சிறிய சொம்பு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த சொம்பு பித்தளை, தங்கம், வெள்ளி எப்படி வேணாலும் இருக்கலாம். பூஜை செய்வதற்கு இரும்பு, சில்வர் இந்த ரெண்டு பொருட்களை தவிர்த்துக்கோங்க. நீங்கள் தயாராக வச்சிருக்கிற அந்த சொம்பின் மேல் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதன் பிறகு அந்த சொம்பு நிறைய விபூதியை நிரப்பிட்டு தயாராக இருக்கும் அந்த வேலை அந்த விபூதியில் சொருகி வைக்க வேண்டும். அதற்கு பிறகு அந்த வேலுக்கு சந்தனம், குங்குமம் வைங்க. வாசனை நிறைந்த பூக்களை அந்த வேலை சுற்றி வச்சிருங்க. அதன் பிறகு உதிரி பூக்களை வைத்து ஓம் muruga என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரித்து அந்த வேலுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்யணும். குறிப்பாக சர்க்கரை பொங்கல் அல்லது கற்கண்டு சாதம் நெய்வேத்தியமாக வைக்கணும். நீங்கள் இப்படி 21 நாட்கள் தடையின்றி இந்த பூஜையை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா உங்களோட காரியங்கள் எல்லாமே தடையில்லாமல் நிச்சயம் நடக்கும். ஆனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும். எல்லாம் அவர்தாங்கிற மன பக்குவம் உங்களுக்குள்ளே வரணும். நீங்கள் 21வது நாள் பூஜையை முடிச்சுட்டு அந்த வேலை நீங்கள் முருகன் கோவில் உண்டியலில் போட்டுருங்க. சொம்பில் இருக்கிற விபூதியை தினமும் நீங்கள் நெற்றியில் வைத்து கொள்ளலாம். இது ஒரு எளிமையான பரிகார முறை தான். நம்பிக்கையோடு செய்தவர்கள் நிறைய பேர் நல்ல பலனை அடைஞ்சிருக்காங்க. அதனால் நீங்களும் இந்த வேல் வழிபாட்டை செய்து பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.